காலையிலே கடை திறக்க போகலான்னு கடைக்கு போனால், தலைவரே இன்சூரன்ஸ் போடணும் தலைவரே. கடை எல்லாத்தையும் திறந்து முடிச்சுட்டு, கொடுங்க ஐயா அந்த டப்பாங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் முறுக்கா போட்டு கொடுக்குறேன் ஐயா. நான் அதை வாங்கி வச்சுட்டு ஐயாவுக்கு காலையிலே முறுக்கா போட்டு ஹாப்பி பண்ணி விட்டேன். வந்தேன் எல்லாருக்கும் முறுக்கு தான். மதியானம் பெஜலு கேரட்டு ரைஸு வித் அப்பளம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் ஐயா. நல்லா ரசித்து ருசித்து மனமாக சாப்பிட்டு கடைக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டு எட்டி பார்த்தா மழை. கடையை மூடு, நப்பாஸ் பாய் கடைக்கு போ, முறுக்கு சூப்பை குடி, முறுக்காயிட்டேன் தலைவரே. அதுக்கப்புறம் வந்தது பாருங்க வேலை, இவரையும் முறுக்காக்கி விட்டேன் தலைவரே. முறுக்கு டப்பாங்க வேணுமா? நம்ம தலைவர் வந்தார், அவரையும் பார்த்துட்டு என்னம்மா கிளம்பலாமா, வாடா போகலாம், எல்லாத்தையும் எடுத்து வைடான்னாங்க. எல்லாத்தையும் வேக வேகமாக எடுத்து வச்சுட்டு டப்பாங்கு டப்பாங்கன்னு காலி ஆயிட்டேன்.